எங்கிருந்தாலும் வாழ்க உன் இதயம் அமைதியில் வாழ்க மஞ்சள் வளத்துடன் வாழ்க உன் மங்கள குங்குமம் வாழ்க இங்கே ஒருவன் காத்திருந்தாலும் இளமை அழகை பார்த்திருந்தாலும் சென்ற நாளை நினைத்திருந்தாலும் திருமகளே நீ வாழ்வே வருவாயன நான் தனிமையில் நின்றேன் வந்தது வந்தாய் துணையுடன் வந்தாய் துணை வரை காக்கும் கடமையும் தந்தாய் தூயவளே நீ வாழ்வே ஏற்றிய தீபம் நிலை பெற வேண்டும் வீட்டில் ஒளி தர வேண்டும் போற்றும் கணவன் உயிர் பெற வேண்டும் பொன் மகளே நீ வாழ்க எங்கிருந்தாலும் வாழ்க உன் இதயம் அமைதியில் வாழ்க மஞ்சள் வளத்துடன் வாழ்க உன்மங்கள குங்குமம் வாழ்க உன் மங்கள குங்குமம் வாழ்க